அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எல்லாருமே நவாம்சத்தை வந்து கணிதம் பண்ணாமல், நவாம்சத்தை கணிதம் பண்ணுவதே கிடையாது. நவாம்சத்தில் முதல்ல வந்து என்ன சொல்கிறான்னா, ஆணுக்கு ஆண் லக்கணம் போடுற மாதிரி வந்து கணிக்க தெரியணும், பெண்ணுக்கு பெண் லக்கணம் போட தெரியணும். ஆண் லக்கணம் பெண் லக்கணம் வந்து என்ன சொன்னால், நம்ம தான் ஜோதிடர்கள் வந்து அந்த காலத்தில் கரெக்டாக போட்டு வச்சுருப்பாங்க. அவர்கள்லாம் நல்ல அறிவாளிகள். நம்ம வந்து அறிவாளி, அவர்கள் அறிவாளிகள் இல்லைங்கிற மாதிரி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் கிடையாது, அவர்கள் சிறந்த அறிவாளிகள். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, இது ஒரு அற்புதமான கணக்கு. நவாம்சத்தில் வந்து உங்களுக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்லை, நவாம்சத்தில் கும்பத்தில் கிரகம் இருக்கான்னு பாருங்க. கும்பத்தில் வந்து யாருக்காவது கிரகம் இருக்கா அப்படின்னா, நவாம்சத்தில் கும்பத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிரகம் இருந்தால் அந்த கிரகம் அந்த கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களை வந்து என்ன சொன்னால் ஆக்குபை பண்ணிடும். அப்போ ஒம்பது கிரகம், மாந்தியை சேர்த்து வந்து பத்து. இப்போ நம்ம மாந்தியை விட்டுருவோம். இப்போ நவாம்சத்தில் சூரியன் இருந்தால் தகப்பனார் மேலே வந்து ரொம்ப எஃபெக்ஷன் இருக்கும். தகப்பனார் எஃபெக்ஷன் இருக்குது நல்லதானே அப்படின்னு நினைப்பீங்க, அப்படி கிடையாது. அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த ரூபத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு என்ன சொல்கிறான்னா வந்து பிரிய முடியாத தன்மை, பிரிய முடியாத தன்மை வந்துடும். அப்போ நவாம்சத்தில் இருக்கின்ற கிரகம் உங்களை, அந்த கும்பத்தில் இருக்கின்ற கிரகம் அவங்களை என்ன செய்யும்னா ஈர்த்து தன்வசப்படுத்திடும். அப்போ ஈர்த்து தன்வசப்படுத்திடும் அப்படின்னா என்ன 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 செய்வீங்க? அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ பிள்ளைய வந்து நவாம்சத்தில் குரு இருக்கார், பெத்த பிள்ளை வேலைக்கு போகும்போது காலை கட்டி பிடிச்சிட்டு இருந்தால் என்ன செய்வீங்க? வேலையை பார்ப்பீங்களா, பிள்ளையை பார்ப்பீங்களா? நவாம்சத்தில் கும்பத்தில் சுக்கிரன் இருக்குன்னு வைங்க. அந்த சுக்கிரன் வந்து என்ன சொன்ன, வேலைக்கு போகும்போது கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிட்டு போங்கன்னு வந்து என்ன சொன்ன பொண்டாட்டி சொன்னால் என்ன செய்வீங்க? வேலைக்கு போகிறது டைம் கெட்டு போயிடும். இப்போ இந்த விஷயத்தை வந்து நாம் எதற்காக சொல்லுகிறோம் என்று சொன்னால், நவாம்சத்தில் கும்பத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதுகிட்ட நீங்கள் சரண்டர் ஆயிராதீங்க.
சரண்டர் ஆயிட்டீங்கன்னா உங்களுடைய ரத்தம் உறிஞ்சி எடுக்கப்படும், ரத்தம் உறிஞ்சி எடுக்கப்படும். நீங்கள் வந்து அது சுகமாக இருக்கும், சுகமாக இருக்கும். ஆனால் அது வந்து என்ன சொல்கிறான்னா அமிர்தம் போன்ற விஷம். இதான் கர்மா, இதான் கர்மா. நான் வந்து நிறையா ஜாதகங்களை பார்த்திருக்கிறேன். நவாம்சத்தில் கும்பத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால், அது சந்திரனாக இருந்தால் இவன் என்ன செய்வான்னா வந்து தாயாருக்கு அடிமையாயிருவான். அடிமையாகனா எது வரைக்கும் அடிமையாகலாம்? கல்யாணம் முடித்த பிறகு வந்து தாயிட்ட அடிமையாயிட்டேன்னா பொண்டாட்டிக்கும் உனக்கும் பிரச்சனை வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கிறோம். நவாம்சத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து புதனிடம் அடிமா அடிமையாகிவிட்டீர்கள் என்று சொன்னால், புதன் இருந்தால் தாய் மாமன்ட்ட போய் வந்து எதுக்கெடுத்தாலும் எங்கள் மாமனை கேட்கணுமா, எதுக்கெடுத்தாலும் எங்கள் மாமாவை தான் கேட்டு செய்வேன், எங்கள் மாமா சரின்னா ஓகே அப்படிம்பா. அது எல்லாத்துக்கும் ஒத்து வருமா? வராது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் இருந்தால் இளைய சகோதரன் தான் எனக்கு எல்லாம்பா, இளைய சகோதரி தான் எங்கள் தங்கச்சிட்ட கேட்கணும், எங்கள் தம்பிகிட்ட கேட்கணும் அப்படிம்பா. சுக்கிரன் இருந்தால் மனைவியே கதி அப்படிம்பா. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல கதியாகவே கிடப்பான். ஆமாம், எனக்கு வேலை தான் உயிர் அப்படிம்பா. ஐயா வேலை தான் உயிர், நீ ஆறு மணிலேருந்து சாயந்தரம் பதினோரு மணி வரைக்கும் ராத்திரியில் வீட்டில் வேலை ஸ்தலத்தில் இருந்துட்டே வீட்டை கவனிக்கிறது யார்? அப்போ நவாம்சத்தில் கும்பத்தில் இருக்கின்ற சூரியனிலிருந்து ராகு வரை எந்த கிரகம் இருந்தாலும் அது உங்களை ஈர்ப்பு சக்தியாக வைத்து என்ன சொன்னான்னா கழுத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நல்ல உருவாஞ்சுருக்கு கவுரை போட்டு உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீழ்த்துவதற்கு வீழ்த்துவதற்குன்னு இல்லை, அடிப்ப ஒரு சா அது என்ன சொல்கிறான்னா சாராயம் குடித்தவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து கடைசி வரைக்கும் வந்து விடமாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அதனால் யாருக்கு நவாம்சத்தில் கிரகம் கும்பத்தில் இருந்தாலும் அது சார்ந்த காரத்துவ விஷயத்தில் உங்களுக்கு வந்து பிடிப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இல்லை அந்த நபர் உங்களை பிடிச்சு வச்சுக்கிடுவார், பிடிச்சு வச்சுக்கிடுவார். அப்போ பிடிச்சு வச்சுக்கிடுவார் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா நம்ம எல்லாமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எது ஒன்றுனாலும் கொஞ்சம், அதாவது வந்து எல்லாமே அளவுக்கு அதிகமானாலும் நஞ்சு தான், கீழே போனாலும் மைனஸ் தான். அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா இந்த நவாம்சத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த கும்பத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் நாம் அதை வந்து என்ன சொல்கிறான்னு வந்து அதிகமாக யூஸ் பண்ணினோம் என்று சொன்னால் அதனால் நமக்கு தொந்தரவுகள் வரும். அதை கவனமாக டீல் பண்ணுங்கள் என்பதுதான் என்னுடைய உண்மையான ஒரு அட்வைஸ் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.